பிரியமானவர்களே, ஆண்டவராகிய Jesus கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானத்திற்காக ஏசாயா 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஒரு அடையாளத்தை வேண்டிக்கொள், அதை ஆழத்தில் இருந்தாகிலும் உன்னதத்தில் இருந்தாகிலும் உண்டாக கேட்டுக்கொள் என்று சொன்னார். ஏசாயா தீர்க்கதரிசன காலங்கள்ல யூதாவுக்கு ராஜாவா இருந்த ஆகாஸ் இந்த யூதர்களுக்கு விரோதமான பயங்கரமான ஒரு யுத்த காலங்களின் மத்தியிலும் மேற்கொண்டு விடுவார்கள், நமக்கு அழிவு வந்துரும், நமக்கு ஏதோ பிரச்சனை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் மத்தியில இந்த ஆகாஸ் ராஜா துவண்டு போன சூழ்நிலை, ஜனங்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிற வேளையிலும் ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு வருகிற வார்த்தை, கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு வெற்றியை தருவார், ஆனால் அந்த யுத்தத்திற்கு அடையாளமான ஒரு அடையாளத்தை நீங்க கேளுங்க ஆண்டவர்கிட்ட, அந்த அடையாளத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. எனக்கு தெரியும் தேவன் இந்த யுத்தத்துல வெற்றி தருவார் என்று, ஆனா உங்களுக்கு தெரியாத நிமித்தமா பயமும் திகிலும் உங்களுக்கு இருக்குது, ஆகவே நீங்கள் அடையாளத்தை கேட்டுக்கொள்ளுங்கள் என்று இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அது ஆழத்தில் இருந்தாலும் சரி, இல்ல உன்னதத்தில் இருந்தனாலும் சரி, வானத்தில் இருந்தனாலும் சரி, ஏதோ ஒரு அடையாளத்தை கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு தரும்போது உங்களுக்கு அந்த பயம் இருக்காது, கர்த்தர் நிச்சயமாய் வெற்றி தருவார்ங்கிற நிச்சயம் வரும் என்று இங்கு ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அருமையானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நமக்கு உலகத்தின் நெருக்கங்களை கண்டு பயப்படாதபடிக்கு வாழ ஒரு அடையாளம் இருக்குது தெரியுமா? அதனால நீங்க இன்னைக்கு அடையாளத்தை வேண்டிக் கொள்ளுங்கன்னு சொல்றதுக்காக சொல்லல, நமக்கு ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டுருச்சு. அவர்தான் ஆண்டவராகிய Jesus கிறிஸ்து. அவர்தான் ஆண்டவராகிய Jesus கிறிஸ்து. அல்லேலூயா. அவர் அடையாளம் நமக்கு. எப்படிப்பட்ட அடையாளம்? ஆமா, ஆண்டவராகிய Jesus கிறிஸ்து இந்த பூமியிலே மனு குலத்திற்காக அந்த சிலுவையிலே பாடுபடுகிற வேளையில் அவர் பாடுபட்டு மரித்து 3 நாட்கள் பூமியின் தாழ்விடங்களுக்கு சென்று அங்கேயும் அவர் சுவிசேஷத்தை அறிவித்து 3ஆம் நாளில் உயிரோடு எழுந்து உன்னதத்துக்கு ஏறினவர். ஆழத்திலும் அவருக்கு அதிகாரம் உண்டு, உன்னதத்திலும் ஆண்டவராகிய Jesus கிறிஸ்துவுக்கு அதிகாரம் உண்டு. இந்த அதிகாரம் இல்லாதபடி இல்லவே இல்லை. அப்படிப்பட்ட அடையாளமாக Jesus கிறிஸ்து உங்களுக்கு சொந்த இரட்சகர். அந்த அடையாளத்துல வேண்டிக் கொள்ளுங்க. ஆகவே எங்களுக்கு இப்படிப்பட்ட அடையாளத்தை தந்த கர்த்தர் உமக்கு நாங்கள் மகிமையை செலுத்துகிறோம் என்று Jesus வின் நாமத்தினாலே அவருக்கு மகிமையை செலுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.